இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி பல்வேறு விமர்சனங்கள் இன்றைக்கு ஊடகங்களிலே எழுந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரை பயன்படுத்தி போலித்தனமாக பல முகநூல் கணக்குகளை உருவாக்கி அதன் மூலம் டாக்டர் ஐயாவிற்கு எதிராக ஒரு கூட்டம் தொடர்ந்து பொய்யான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வடதமிழகத்தில் சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்தினார். அதில் பெரும் கூட்டம் கலந்து கொண்டது. பெரும் கூட்டம் கலந்து கொண்டு அந்த கூட்டம் எழுச்சியாக நடைபெற்றது. அதை போலவே பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் கொங்கு மண்டலமான திருப்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட 2 சட்டமன்ற தொகுதிகளை மட்டும் உள்ளடக்கிய திருப்பூர் தெற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் மணி கண்ணன் அவர்கள் தலைமை தாங்கி இருக்கிறார். அந்த கூட்டத்திலே வடதமிழகத்திலே நடைபெற்ற பொதுக்குழு கூட்டங்களுக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனால் அதைவிட அதிகமான கூட்டம் கூடியிருக்கிறது. அதை பார்க்கின்ற பார்வையாளர்கள் கொங்கு மண்டலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய பொதுக்குழு கூட்டங்களுக்கு இவ்வளவு பெருந்திரளான கூட்டம் இதற்கு முன்பு கூடியதில்லை என்று திருப்பூர் மாவட்டத்திலே இருக்கின்ற ஊடகங்களை சார்ந்தவர்களும் அந்த பகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சியிலே செயல்படுகின்றவர்களும் மற்ற பொதுமக்களும் கூறி வருகிறார்கள். அந்த கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மண்டல பொறுப்பாளரும் 15 மாவட்டங்களின் மேற்பார்வையாளருமாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற கரூர் பாஸ்கரன் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொது செயலாளர் முரளி சங்கர் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கைகள், செயல் திட்டங்கள், 2026ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற வேண்டியதன் அவசியம், சமூக நீதியை பற்றியெல்லாம் வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளும் எழுப்பிய கோரிக்கை என்னவென்று கேட்டால், வரவிருக்கின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி கொங்கு மண்டலத்தில் குறைந்தபட்சம் 10 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொங்கு மண்டலத்திலே செல்வாக்கு இருக்கிறது.
ஆகவே 10 தொகுதிகளில் போட்டியிடுகின்ற அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள். பெருவாரியான அளவில் கூட்டம் கலந்து கொண்டதை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்த பிளவும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் பெருவாரியான தொண்டர்களும் நிர்வாகிகளும் டாக்டர் ஐயா அவர்கள் சொல்வதைத்தான் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் என்று அந்த பகுதியில் இருக்கின்ற பொதுமக்களை பேசியதை பார்க்க முடிகிறது. இவ்வளவு சிறப்பான கூட்டங்களை கொங்கு மண்டலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியால் நடத்த முடிகிறது என்று சொன்னால் வடதமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு உயிர்ப்போடு எவ்வளவு செழிப்போடு இன்றைக்கும் இருக்கிறது என்பதை இனி வரவிருக்கின்ற காலங்கள் தெரிவிக்கும். அதற்கேற்றாற் போல 2026ஆம் ஆண்டில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி அமைக்கின்ற கூட்டணி டாக்டர் ஐயா அவர்கள் அமைக்கின்ற கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெற்று அடுத்து தமிழகத்திலே அரியணை ஏறும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.